வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining baby food recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் குயிக் அண்ட் ஈஸியாக குழந்தைங்களுக்கு லஞ்ச் டைம்லேயும் செய்து கொடுக்கலாம், இல்லைனா டின்னர் டைமுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்குன முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளி நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பல் பூண்டையும் வந்து நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்தது இது கூட கொஞ்சமாக சீரகம். ஏன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கிறதால பூண்டு சீரகம் எல்லாமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், சால்ட் ஆப்ஷனல். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குக்கர் மூடியை போட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு நாலு விசிலுக்கு பின்னாடி குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், அந்த பருப்பு அதுக்கப்புறம் அந்த கேபேஜ் எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சமைச்ச சாதம் ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும், குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட சமைச்ச சாதத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டுருங்க. அப்போ தான் அந்த பருப்பு கூடவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக டக்குன்னு செய்தரலாம். இப்போது இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மேஷரை வச்சு இதை நல்லா மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு இதை நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டுட்டு ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க அழகாக வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.